சூப்பரான வெள்ளை அவரை கூட்டு, அதாவது மொச்சக்கொட்டை கூட்டு எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்ச மொச்சக்கொட்டையை குக்கரில் சேர்த்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு விளக்கெண்ணெய், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு வேகிற வரைக்கும் நல்லா ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா அதில் ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டுலேருந்து மூணு கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கத்திரிக்காய் இல்லை, அதுக்கு பதிலாக நான் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட்டுப்பொடி சேர்த்துருக்கேன். கூட்டுப்பொடி எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ நான் கீழே டேக் பண்ணுறேன், லிங்க் செக் பண்ணி பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்து மூடி போட்டு காய் வேகிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா அதில் நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறமா புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வர்றப்ப மூடி போட்டு ஒரு விசில் மிதமான சூட்டில் விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மொச்சக்கொட்டை கூட்டு என்னோடய ஸ்டைலில் ரெடி. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கரண்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய் இல்லைன்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். சேர்த்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வடகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் குழம்புல சேர்த்து நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.